2026 உலகக்கோப்பை ஆரம்பம் பிப்ரவரி 7ஆம் தேதி ஆரம்பம். இந்த T20யினுடைய ஸ்குவாடு, இதில் எப்படி பிளேயர்ஸ்லாம் எப்படி இருக்காங்க, இவங்கெல்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க, இவங்களுடைய செலெக்ஷன் எப்படி இருக்குது என்பது தான் நாம் இந்த காணொலியில் ஒரு உண்மையை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ ஒரு ரிவ்யூ அப்படிங்கிறதுல உண்மைகளையெல்லாம் சொல்கிறது அப்படிங்கிறத விட சில நேரங்களில் நம்ம ஒருதலை பட்சமாக சார்ந்து பேசக்கூடிய ஒரு சில கருத்துக்களும் இருக்கத்தான் செய்யுது. இருந்தாலும் இந்த T20 squad அவங்க எப்படி செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க, ஏன் இந்த நபர்கள் எல்லாம் முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வேர்ல்ட் கப்பில் உண்மையிலேயே ஒரு இந்த டீம் செலெக்ஷன் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரையில் அது பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக நான் பார்க்குறேன். இந்த T20 ஸ்குவாடில் ஒரு சாதாரணமாக ஒரு பிளேயருக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்கவே கூடாது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்திய அணியில் எவ்வளோ பேர் விளையாண்டுருக்குறாங்க, அதில் தமிழ்நாட்டில் இருந்து எவ்வளோ பேர் விளையாண்டு விளையாண்டு போயிருக்கிறாங்க. நடராஜனை விட அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட ஒரு வீரர் நம்ம சேட்டன் மலையாளி சஞ்சு சாம்சன். சஞ்சு சாம்சனுக்கு நடராஜனை விட மிகப்பெரிய ஒரு ஒரு அதுக்குன்னு என்னமோ ஒரு அவர் அதுக்குன்னு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் வச்சுருப்பார் போல். இருந்தாலும் நடராஜனை விட அதிகமாக தூக்கி கொண்டாடினாங்க இந்த indianteam இல். அது மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும், அதுக்கப்புறம் தமிழ்நாடு முழுவதுமாக சஞ்சு சாம்சனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. அப்படி ஒரு இப்போ சமீப காலங்களில் உள்ளே விளையாண்டுக்கிட்டு இருக்கிற நம்ம வருண் சக்கரவர்த்தி உள்ளே விளையாண்டுட்டு இருக்கிறாரு. வருண் சக்கரவர்த்தி உள்ளே விளையாடும்போது கூட வருண் சக்கரவர்த்திக்கு கூட இவ்வளவு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படலை அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. வாஷிங்டன் சுந்தர் இருக்கார், ரெண்டு தமிழ் பசங்க இருக்கிறாங்க. ஆனால் ரெண்டு தமிழ் பசங்க உள்ளே இருந்தாலும் அந்த ரெண்டு தமிழ் பசங்களுக்கும் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விதான். அதனால் இந்த 2026 இந்த T20 world கப்பினுடைய இந்த டீம் ஸ்குவாடு சரியான ஒரு தேர்வா இல்லையா என்பதுதான். இப்போ இந்த ஒரு அஜித் அகார்கர் மற்றும் கௌதம் காம்பீர் இவர்களினுடைய தேர்வு உண்டு. இந்த தேர்வுகளில் எப்பொழுதுமே யார் எப்போ இறங்க போகிறா, யார் எப்போ இறங்கி விளையாட போகிறா, யார் first down, second down, third எவனுக்குமே தெரியாது. எவன் எப்போ இறங்கி விளையாடுவான், எவன் எப்போ எங்கே இருப்பான், எவன் எப்போ உட்கார வைக்கப்படுவான், யாருக்குமே தெரியாது. இப்படி ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைகள் அணியில் வந்து நிகழ்ந்தது. காம்பீர் வந்த உடனே ஒட்டுமொத்தமாக அணியில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் அவர் ஒரு திட்டமிட்டு எல்லாவற்றையும் மாற்றுறாரு. எல்லாவற்றையும் மாற்றும்போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியில் முடியுது. அப்படி தோல்வியில் முடியக்கூடிய நிறைய ஆட்டங்கள் வரலாறு காணாத அளவிற்கான ஒரு மிகப்பெரிய தோல்வியை.
45 ஆண்டுகளுக்கு பிறகு, 37 ஆண்டுகளுக்கு பிறகு, அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியனுடைய டெஸ்ட் கவாஸ்கருடைய டிராஃபியை இழந்தோம், டெஸ்ட் கிரிக்கெட்டை இழந்தோம், டெஸ்ட்டில் நியூசிலாந்து கூட இழந்தோம், ஸ்ரீலங்கா கூட இது வரைக்கும் வாழ்க்கையிலே தோக்காத ஸ்ரீலங்கா கூட தோத்தீங்க, நியூசிலாந்து கூட ஒரு ஒன்டே சீரீஸ் விட்டீங்க. இப்படி எல்லா விதமான ஒரு எல்லா ரெக்கார்ட்ஸும் போயிடுச்சு. ஒன்டேல இருக்கக்கூடிய ரெக்கார்ட்ஸ், டெஸ்ட் கிரிக்கெட்டினுடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாமே அழிஞ்சு போச்சு, அழிஞ்சு போச்சு, ஒளிஞ்சு போச்சு. இந்த டெஸ்ட் செலெக்ஷனில் இந்திய அணி செய்த மிகப்பெரிய ஒரு தவறு, டெஸ்ட் பிளேயர்ஸே கிடையாது. எவனையாவது ஸ்ட்ரோக் வைக்கிறதுக்கு ஆளை கூட்டிகிட்டு வாங்கன்னா அதுக்கே ஆள் இல்லாமல் போயிடுச்சு. இப்படி ஒரு நிலை இருந்துச்சு. இப்போ இந்த T20 squad மட்டும் எப்படி இருக்குது, இந்த T20 squad மட்டும் இவங்க எப்படி இப்படியெல்லாம் வந்து செலக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துதுங்கிறதுல சொல்லலாம். இப்போ இந்த T20 ஸ்குவாடில் முதன் முதலாக நம்ம சேட்டனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது, சஞ்சு சாம்சனுக்கு. சஞ்சு சாம்சன் அவருக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. ஒரு பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பிளேயராக இருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, ஒரு சாதாரண ஒரு குடும்பத்திலிருந்து அவர் வந்தவர் அப்படிங்கிறதுனால அவருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. ஒரு மீனவர் சமூகத்திலிருந்து வந்தவர், ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறதுனால ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. உண்மையிலே சொல்லணும்னா நான்லாம் இறங்கி செஞ்சேன், சஞ்சு சாம்சனை எடு, சஞ்சு சாம்சனை எடு அப்படின்னு. சஞ்சு சாம்சனுக்காக தமிழ்நாடு முழுவதும் போராடிச்சு, இந்தியா முழுவதும் போராடினாங்க. எல்லாருமே சஞ்சு சாம்சனை கொண்டு வாங்கன்னு உலகத்தில் இருக்கக்கூடிய சில முக்கியமான வீரர்களும் சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு கொடுங்க, வாய்ப்பு கொடுங்கன்னு சொன்னாங்க. இந்த சஞ்சு சாம்சனுக்கு அவங்களும் இந்த அஜித் அகார்கரும் காம்பீரும் செஞ்ச ஒரே ரெண்டு விஷயங்கள், இந்த 2026 T20யில் இவங்க செஞ்ச ரெண்டு நல்ல விஷயம் இருக்குது. இதில் எனக்கு தெரிஞ்சு மூணு நல்ல விஷயம் இருக்குது. இதில் என்னென்ன மூணு நல்ல விஷயம்னா, சஞ்சு சாம்சனுக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் கொடுத்தது. இரண்டாவது, அணியிலிருந்து வெளியேற்றப்பட்ட இஷான் கிஷானுக்கு அவர் உள்ளூர் ஆட்டங்களில் மிகச்சிறப்பாக விளையாடுறதுனால அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது. அதற்கப்புறம் மீண்டும் ரிங்கு சிங்கை உள்ள வரவழைத்தது. இந்த மூன்றுமே இவர்கள் செய்த ஒரு சிறப்பான ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். இதுவரையில் இந்திய கிரிக்கெட் அணியில் இப்போ இவர்களுடைய அந்த டெஸ்டினுடைய தேர்வு முழுவதுமாகவே அந்த டெஸ்ட் கிரிக்கெட் அப்படின்னா காம்பீருக்கு தெரியும். ஆனால் டெஸ்ட் கிரிக்கெட் பிளேயர்ஸ் வந்து ஒட்டுமொத்தமாக அவங்க வந்து இது யாருமே ஒரு தகுதி இல்லாத ஒரு வீரர்களை எடுத்து வச்சு டெஸ்ட் கிரிக்கெட் விளையாண்டதுனால தான் டெஸ்ட்டு வந்து மொத்தமாக அஸ்வின்லேருந்து எல்லாரும் வெளியில் போவதற்கான காரணமே கௌதம் காம்பீர் தான். அப்போ டெஸ்ட் கிரிக்கெட்டை ஒட்டுமொத்தமாக அழிச்சு ஒழிச்சிட்டாரு கௌதம் காம்பீர். ஒன் டேவையும் கிட்டத்தட்ட முடிச்சிட்டாரு. ஆனால் T20யில் மட்டும் சில மாற்றங்களை அங்கிட்டிருந்து அங்கிட்டு, அங்கிட்டிருந்து இங்கிட்டு மாறி மாறி போட்டார். ஆனால் கடைசியில் ஒரு டீமு செட் ஆயிருச்சு. இப்போ T20 squad மட்டும்தான் உண்மையிலேயே இந்த வருஷத்துக்கு ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான ஒரு டீம் அப்படின்னா இதைத்தான் சொல்லலாம். உலக நாடுகள் இருக்கக்கூடிய எல்லா அணிகள்லையும் நீங்கள் ஒப்பிடும்போது இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் வீரர்களுடைய தேர்வு சரியான ஒரு தேர்வு தான். இப்போ இதில் யார் யாரை தேர்வு செய்யப்படலை, ஏன் அவங்களெல்லாம் வெளியில் உட்கார வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நீங்கள் ஒரு அலசி ஆராயும் போது இப்போ ராணா வந்து மீண்டும் உள்ளே வருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் நீங்கள் கேட்கப்படும் போது ஹர்ஷித் ராணா மீண்டும் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மிக முக்கியமான ஆட்டங்கள் ஆட மாட்டார். ஆனால் ராணா கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம், திடீர்னு இப்போ வந்து பேட்டிங் பண்ணுறாரு. அதனால் பவுலிங் பேட்டிங் ரெண்டுமே இருக்கிறதுனால இதுவும் வந்து ஒரு நம்ம இந்த அணிக்கு பலம் சேர்க்கக்கூடிய ஒரு விடயத்தில் இருக்குது அப்படிங்கிறது முக்கியம். இப்போ ஏன் வந்து ராணாவை எடுத்துகிட்டு வந்தார் அப்படிங்கிறதுல அவர் மீது பல்வேறு விதமான விமர்சனங்கள் இருந்தது. நம்ம உட்பட கடுமையாக விமர்சனம் பண்ணோம். ஆனாலும் ஹர்ஷித் ராணா ஏதோ சில நேரங்களில் சில விஷயங்களை சிறப்பாக செஞ்சார் அப்படிங்கிறதுல ஒரு மாற்றம் இல்லை. அதனால ஹர்ஷித் ராணா இந்த இடத்துக்கு உள்ளே கொண்டு வரப்பட்டது என்பது உண்மையிலேயே ஓரளவிற்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். அவருடைய பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் சில நேரங்களில் நம்ம அணிக்கு தேவைப்படுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ நீங்கள் அர்ஜித் சிங் அல்லது பும்ராவை ஒப்பிடும்போது ஹர்ஷித் ராணா பேட்டிங்கில் இவர்களெல்லாம் விட ஒரு நல்ல ஒரு பேட்ஸ்மேனாகவும் இருக்கார். சில நேரங்களில் நமக்கு கபில் தேவ் ஞாபகம் வருது, அது மாதிரியெல்லாம் சில நேரங்களில் விளையாடுறாரு. அதனால் ஒரு நல்ல ஒரு ஃபாஸ்ட் பவுலராகவும் ஒரு பேட்ஸ்மேனாகவும் இருக்கும்போது ஓரளவுக்கு ஆல்ரவுண்டராக இருக்கிறாரோ அப்படிங்கிற நமக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமும் ஏற்படுது. சில நேரங்களில் அவர் அணியெல்லாம் விழுந்து போய் கிடக்கும்போது அவர் வந்து அடித்து ஓரளவு ஸ்கோர் பண்ணும்போது சந்தோஷமாக இருக்குது. அதனால அந்த ஹர்ஷித் ராணா ஒரு அணியில் சில இடங்களில் முக்கியமான இடத்துக்கு தேவை அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸ்ரேயாஸ் ஐயருக்கு ஒரு இடம் கொடுக்கணும் தான், மாற்று கருத்து இல்லை. அவருக்கு 1 டவுனோ அல்லது 2 டவுனோ அல்லது 3rd டவுனோ அவருக்கு கொடுக்கலாம். ஆனால் இப்போ அந்த இடத்துல எல்லாம் ஆட்கள் முழுமையாக இருக்கிறதுனால அந்த இடத்துல அவரை போட முடியாது. நீங்கள் அவரை கொண்டு போய் 7வதாவோ 8வதாவோ அவரை இறக்கி அந்த இடத்த வீணடிக்க முடியாது. அது ஏற்கனவே அந்த 7வது 8வது இடத்துக்குலாம் ஏற்கனவே ஆள் இருக்கிறதுனால, ரிங்கு சிங்லாம் அங்கே இருக்கிறதுனால, சேசரான ரிங்கு சிங் அங்கே அந்த இடத்துல இருப்பதனால இவருடைய இது தேவையில்லை. இவர் இறங்க வேண்டிய இடங்கள்ல திலக் வர்மா இறங்கிடுறாரு. அப்போ திலக் வர்மா இறங்குறதுனால இவருக்கு அந்த ஸ்பாட் என்பது கொடுக்க முடியாது. ஸ்ரேயாஸ் ஐயர் நல்ல ஒரு வீரர் அப்படிங்கிறதுல ஒரு மாற்று கருத்து கிடையாது. அற்புதமான ஒரு he's such a fantastic player. அவர் தேவை தான். ஆனால் இவருடைய தேவைகள் என்பது இந்த இடத்துல இல்லை. ஏன்னா இவரை விட ரொம்ப ஜெட்டு வேகத்தில் போகிறவன் அங்கே இருக்கிறான். அதனால அந்த இடத்துல நீங்கள் இப்போ திலக் வர்மா இருக்கிறதுனால இவர் அந்த இடத்துக்கு தேவைப்பட மாட்டார். திலக் வர்மாவுக்கு அடுத்தடுத்தும் ஆட்கள் வந்து இருக்கிறதுனால, இப்போ திலக் வர்மாவுக்கு அடுத்தடுத்த ஆட்கள் இருக்கிறதுனால இவர் ஸ்ரேயாஸ் ஐயரும் இந்த இடத்துல தேவைப்படுவது இல்லை அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ நம்ம வாஷிங்டன் சுந்தர் அவரை வந்து எடுத்து பார்க்கலாமா அப்படிங்கிற ஒரு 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 கேள்வியை நீங்கள் வைக்கலாம். பாகிஸ்தானோட விளையாடும் போது எப்போவுமே வாஷிங்டன் சுந்தர் எப்பொழுதுமே அவருக்குன்னு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்குது. அதை அந்த தன்னுடைய சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துவார். பாகிஸ்தான் கூட விளையாடும் போது இவருக்கு அந்த வாய்ப்புகளை கொடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இருந்தாலும் அந்த நேரங்களில் சூழ்நிலைகளினுடைய அடிப்படையில் மேனேஜ்மெண்ட் முடிவு செய்யலாம். ஆனால் பாகிஸ்தான் கூட வாஷிங்டன் சுந்தர் எப்பொழுதுமே ஓரளவு ஒரு சம்பவம் பண்ணுவார். அது நம்ம அணிக்கு வந்து கூடுதல் பலன் அளிக்கும். அதனால் இந்த முறை முயற்சி செய்யப்படலாம். ஆனாலும் ஆரம்பத்திலிருந்து இப்போ 7ஆம் தேதியிலிருந்து இருக்கக்கூடிய ஆட்டம், அந்த ஆட்டங்களில் யாராவது ஒரு வீரர் சரியாக விளையாடலை, ரொம்ப தொய்வாக விளையாடுறாங்க அப்படின்னு போது தான் இவருக்கான அந்த வாய்ப்புகள் கொடுக்கப்படும். இல்லைன்னா வாஷிங்டன் சுந்தரும் பாகிஸ்தானுக்கு ஒரு எதிராக மட்டும் விளையாடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கலாம். மற்ற இடங்களில் அவருக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்குமானா வாய்ப்புகள் இல்லை. அதனால் அவரும் வெளியில் உட்காருவார். அதற்கப்புறம் நம்ம விக்கெட் கீப்பர் அப்படின்னு சொல்லும்போது விக்கெட் கீப்பரில் நம்ம பண்டு வந்து வர்றாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இருந்தாலும் பண்டை விட பண்டுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அது டெஸ்ட் கிரிக்கெட்டாக இருக்கட்டும், ஒன் டேவாக இருக்கட்டும், T20யாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அவருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. கொடுத்த வாய்ப்புகளை அவர் சரியாக பயன்படுத்தி இருக்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கும்போது எல்லாத்துலேயும் ரொம்ப அசால்ட்டு, இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன அப்படின்னு விளையாடுவது இது உண்மையிலேயே இந்த இடத்துல சில இந்த இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஸ்கெடியூலில் அவருக்கான பயனளிக்காதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ நம்ம அடுத்த செலெக்ஷனுக்கு இப்போ நம்ம இதுதான் T20னுடைய செலெக்ஷன். இப்போ இந்த T20 செலெக்ஷனில் யார் யார் ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இந்த இடத்துல பார்க்க போகிறோம். சஞ்சு சாம்சன் வந்து ஒட்டுமொத்தமாக அணியிலிருந்து அணியில் வந்து வெளியில் உட்காரக்கூடிய வாய்ப்புகள் அவரே உருவாக்கிக்கிட்டார். சஞ்சு சாம்சனுடைய மனைவி ரொம்ப உருக்கமான ஒரு பதிவு பண்ணாங்க. ரொம்ப உருக்கமாக, என்னுடைய கணவருக்கு இந்த ஒரு நிலைமையா, என்னுடைய கணவருக்கு நீங்கள் மீண்டும் ஆதரவு கொடுக்கணும், அவர் மீண்டும் வருவார் அப்படின்லாம் சொன்னாங்க. அவர் மீண்டும் இனிமேல் வந்தாலும் சரி, மீண்டும் வராமல் போனாலும் சரி, அவரை பெஞ்சில் உட்காந்து ஆட்டத்தை பார்க்க சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, இனிமேல் டிவிலாம் அவர் வந்து ரீப்ளே வேணால் போட்டு பழைய மேட்சுகளை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்க முடியும். ஏன்னா அவருக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகள் கடந்த 27 மேட்ச்சில் அவர் விளையாண்டுருக்கு, 27 28 மேட்ச்சில் விளையாண்டுருக்காரு. இந்த 27 28 மேட்ச்சில் அவர் ஆடியது ஒரே ஒரு 56, அதுக்கப்புறம் ஒரு 36, இதுதான் அடிச்சிருக்கிறாரு. அதற்கப்புறம் 10 20 5 7 இவ்வளோதான் அடிச்சிருக்காரு. அதில் சில முட்டைகளும் அடங்கும். இப்போ கடைசியாக அவர் விளையாண்ட இந்த அஞ்சு ஆட்டத்தில் 46 ரன்கள் அடித்தார். இப்போ கடைசியாக விளையாண்ட அவர் ஒரு 26 கேமில் அவருடைய மொத்தம் டோட்டல் ஆவரேஜ் சராசரியாக 27 ஆட்டத்தில் எடுத்து பார்க்கும்போது வெறும் 17 தான். வெறும் 17. ஒரு ஓப்பனராக இறங்கினவர் எப்படி விளையாண்டுருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் எடுத்து பார்க்கும்போது அவருடைய ஆட்டங்களில் கொஞ்சம் கூட மாற்றம், எந்த விதமான ஒரு மாற்றங்களும் இல்லை. அதாவது சஞ்சு சாம்சனுடைய விளையாட்டு உண்மையிலேயே ஒரு அரிசி மூட்டையை தூக்கி போட்டோம்னா அது பாட்டுக்கு கிடக்கும், கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்குது. ஆட்டத்தில் எந்த விதமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இல்லை. சஞ்சு சாம்சன் உள்ளே வரணும், ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த உள்ளே வந்து விளையாடணும்னு நான்லாம் ரொம்ப விரும்பினேன். ஆனால் இப்போ அதே நம்ம விரும்பினோமா, எப்பா சாமி முதல்ல இவனை வெளியில் போடுங்க, இவன் வேணா வேணாம் அப்படிங்கிற அளவிற்கு எல்லாருக்குமே வெறுப்படைய வச்சுட்டாரு. அதாவது அவரோட ஃபுட் மூமெண்ட்ஸ் இல்லை, என்ன ஷாட்டு விளையாடுறோம், எப்படி விளையாடுறோம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இல்லை. ஏன்டா விளையாடுறோம் அப்படின்னு ஏதோ இலை வீட்டில் வந்து நிற்கிற மாதிரி நிற்கிறாப்புல. அந்த ஒரு ஆக்டிவ் இல்லை.
அதற்கப்புறம் தன்னோட அந்த பாடி லாங்குவேஜ் வந்து கொஞ்சம் கூட அந்த ஆக்டிவிட்டி, அவர் அப்படியே இயல்பாகவே இருந்திருக்கலாம், அவர் அப்படியே பல ஆண்டுகள் விளையாண்டு இருந்திருக்கலாம். இருந்தாலும் என்னை பொறுத்தவரையில் என்னுடைய தனிப்பட்ட ஒரு ஒப்பீனியன், அவனோட அந்த body language, step movements, front foot, back foot அப்படின்னு இல்லை லெக் ஸ்கொயரு இல்லை எந்த ஒரு பக்கத்துலேயுமே அந்த ஒரு மூமெண்ட்ஸ் இல்லை. எனக்கு என்னென்னு ஒரு அரிசி மூட்டை மாதிரி விளையாண்டது தான் மிக முக்கிய காரணம். அது மட்டும் இல்லைங்க, அவர் ஒரு விக்கெட் கீப்பரு. விக்கெட் கீப்பராக இருக்கக்கூடிய சஞ்சு சாம்சன் தன்னுடைய உடல் எடையை குறைச்சி இன்னும் கொஞ்சம் ஆக்டிவாக இருந்திருந்திருக்கலாம். ஏன் இருக்க முடியாது? இருந்திருக்கலாம். ரோஹித் சர்மா போன்றவர்களெல்லாம் எந்த அளவுக்கு தங்களுடைய உடல் எடையை குறைச்சி இன்னைக்கு ரோஹித் சர்மா, விராட் கோலி எல்லாம் இன்றைக்கும் பயங்கர எங்கே இருக்காங்க. அதுபோல் இவரும் தன்னுடைய உடல் எடையெல்லாம் குறைச்சி இன்னும் நீங்கள் பயிற்சி எடுத்து இன்னும் உங்களுடைய தன்னம்பிக்கையை உயர்த்தி நீங்கள் எந்தெந்த ஷாட் எங்கே விளையாடுறீங்க, என்னென்ன தவறுகள் பண்ணுறீங்க, அந்த தவறுகளை சரி செய்து நீங்கள் விளையாண்டுருக்கலாம். உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பு, அந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை ஒட்டுமொத்தமாக நாசம் பண்ணது சஞ்சு சாம்சன் தான். இந்த இடத்துல கௌதம் காம்பீர் சஞ்சு சாம்சனுக்கு கொடுத்த முக்கியத்துவம் அப்படிங்கிறது அந்த ஆள் யாருக்குமே கொடுத்துருக்க மாட்டாப்புல. எவன் எல்லாருடைய வாழ்க்கையை கெடுக்கிறதே நம்ம கௌதம் காம்பீர் தான். ஆனால் நம்ம சேட்டனுக்கு வாழ்க்கையை கொடுத்ததே நம்ம காம்பீர் தான். விராட் கோலியினுடைய வாழ்க்கையை கெடுத்தது, ரோஹித் சர்மாவோட வாழ்க்கையை கெடுத்தது, அஸ்வினுடைய வாழ்க்கையை கெடுத்தது அப்படின்னா எல்லாரினுடைய வாழ்க்கையையும் குடிச்சவராகிறது நம்ம கௌதம் காம்பீர் தான். ஆனால் சேட்டனுக்கு மட்டும் கௌதம் காம்பீர் எவ்வளவோ அள்ளி அள்ளி வாய்ப்புகளை கொடுத்தாரு. இதுக்கு மேலே வாய்ப்பு இல்லை அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டார். சொந்த ஒரு மண்ணில் விளையாடும் போது எவ்வளவோ மக்கள் ஆதரிக்கிறாங்க. ஏன்டா சேட்டனை ஆதரிக்கிறீங்க அப்படின்னு எல்லார்கிட்டையும் ஒரு கேள்வியை கேட்டால், அவன் மீனவ சமூகத்திலேருந்து வந்தவன், தாழ்த்தப்பட்ட சமூகத்திலேருந்து வந்தவன், தலை நிமிர்ந்து நிற்கணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். நீ எங்கேருந்து வந்தியோ அந்த இடத்தை உணர்ந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு இன்னைக்கு ஒரு இந்திய அணியில் நீங்கள் விளையாடணும் அப்படின்னா நீங்கள் தயவு செய்து நினச்சி பாருங்கள். கனவுல நினச்சாலும் நீங்கள் இந்திய அணியில் இன்னைக்கு இடம் பிடிக்கிறது நடக்காத ஒரு விஷயம். 138 கோடி மக்கள் தொகை இருக்குது. இதில் நாமெல்லாம் ஒரு பிளேயராக நம்ம பேரை சொல்கிறாங்கன்னா இதை விட இந்த உலகத்தில் என்னங்க வேணும்? எல்லா வாய்ப்புகளையும் தான் தலையில் தானே மண்ணள்ளி போட்டுக்கிட்டாரு. ஏற்கனவே இவருக்கு வயசு 31 32 ஆயிடுச்சு. இனிமே இது வேலைக்கு ஆகுமா? தொடர்ந்து ஃபார்ம் அவுட்டில் வேறு போயிட்டதுனால சஞ்சு சாம்சனுக்கு கொடுக்கப்படக்கூடிய முக்கியத்துவம், நீங்கள் the world number 1 bowler நம்ம வருண் சக்கரவர்த்தி, இந்த வருண் சக்கரவர்த்திக்கு கூட இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது கிடையாது. அஸ்வினுக்கு கூட இவ்வளவு முக்கியத்துவம், இவ்வளவு ஃபேன் ஃபாலோவர்ஸ், இவ்வளவு பேசுனது கிடையாது. வாஷிங்டன் சுந்தருக்கு கூட இவ்வளவு முக்கியத்துவம், இவ்வளவு பேசப்பட்டது இல்லை. ஆனால் சஞ்சு சாம்சனுக்காக தமிழ்நாடு எவ்வளவோ பேசியிருக்குது, எல்லா மாநிலங்களும் எவ்வளவோ பேசியிருக்கு, ஒட்டுமொத்த இந்தியாவும் எவ்வளவோ பேசியிருக்கு. ஆனால் இதுவரைக்கும் தன்னுடைய ஆட்டங்களில் எந்தவித மாற்றங்களையும் ஏற்படுத்திக்காம அரிசி மூட்டை மாதிரி விளையாண்டு ஒட்டுமொத்தமாக கிரிக்கெட்டுக்கே ஒரு கிரிக்கெட்டனா கொஞ்சம் கூட நான் இப்படி தான் இருப்பேன், திருந்தவே மாட்டேன் அப்படின்னு தன்னுடைய நிலையை கொஞ்சம் கூட மாற்றிக்கல. ஆட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலங்கள்லாம் ஒரே ஒரு ஆட்டம் ஒரே ஒரு மேட்ச் சான்ஸ் கொடுத்தாங்கன்னா அதை வந்து பயன்படுத்தி ஒரு 50 100 அடிக்கிற வந்தாங்க பிளேயரு. இன்றைய காலம் அப்படி. ஒரு காலகட்டங்கள்ல தொடர்ந்து ஒரு 3-4 சீரீஸ் வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அது ஒரு காலகட்டம். இன்றைய காலகட்டங்களில் ஏகப்பட்ட பிளேயர்ஸ் வெளியில் வெயிட் பண்ணுறான். எண்ணற்றோர் வெளியில் நிற்கிறான். ஒருத்தர் 2 பேர் கிடையாது, 1,00,000 பேர் நிற்கிறான் வெளியில். ஒரு இடத்துக்கு 1,00,000 பேர் நிற்கிறான். அந்த ஒரு இடத்துக்கு 1,00,000 பேர் நிற்கிறான். ஓப்பனிங்க்கு 1,00,000 பேர் நிற்கிறான். அப்போ உனக்கு கிடைத்திருக்க வாய்ப்புகளை கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். எப்பொழுதுமே நம்ம ஒரு விளையாடும் போது பயம் இருக்கும், பக்தி இருக்கும், இது ரெண்டுமே இருக்கத்தான் வேணும். ஆனாலும் அந்த பொறுப்பை உணர்ந்து விளையாடி இருக்க வேண்டும். இருந்தாலும் இனிமே சஞ்சு சாம்சன் உள்ளே வர முடியாது. இன்னைக்கு நடந்த இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா பயிற்சி ஆட்டத்தில் கூட ishankishan 50 போட்டாப்ல. இஷான் கிஷானுடைய ஆட்டம் ரொம்ப அற்புதமான ஒரு ஆட்டமாக இருக்குது. தன்னுடைய ஆட்டத்தை அவர் அற்புதமான ஒரு பிளேயரு. சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட கூட ஒரு 200 அடிச்சிருந்தார். இருந்தாலும் அவரினுடைய நிலைப்பாடுகளில் கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கிறதுனால அணியிலிருந்து தூக்கி வீசப்பட்டார். மீண்டும் அவரை அஜித் அகார்கரும் கௌதம் காம்பீரும் அவரை எடுத்தது தான் மிக முக்கியமான ஒரு தேர்வாக நான் பார்க்குறேன். இப்போ நம்மளுடைய அந்த ஓப்பனிங் ஸ்கெட்யூலுக்கு வாங்க. இப்போ சஞ்சு சாம்சன் உட்கார வைக்கப்பட்டார். இனிமேல் டீமில் எப்பா சாமி அப்படியே போயிருப்பா அப்படின்னு சொல்லலாம். இனிமேல் ஆட்டத்துக்கு தேவையும் இல்லை, இனிமேல் உனக்கு வாய்ப்பும் கிடைக்காது, இனிமேல் டிவியில் தான் நீ கிரிக்கெட் பார்க்கணும். இப்போ முதல் இதில் வந்து அபிஷேக் சர்மாவும் இஷான் கிஷானும் ஓப்பனிங் பண்ணுவாங்க. அபிஷேக் சர்மா ஒரே ஒரு மாற்றம் செய்யணும். முதல் பந்தில் சிக்ஸ் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது தவறு. அது ஆட்டத்துக்கு வந்து ஒரு ஜென்டில்மேன் கிரிக்கெட்டுக்கு ஒத்து வராது. அதனால் நீங்கள் முதல்ல ஒரு 2-3 பால் நில்லுங்க, அதற்கப்புறம் 2-3 பால் கூட ஸ்ட்ரோக் வைங்க, அதற்கப்புறம் ஆடுங்க. அந்த கால கிரிக்கெட்லாம் முதல்ல ஒரு 3-4 பால் ஸ்ட்ரோக் வச்சு முதல்ல வந்து பேட்டில் பட்டு வார்ம் அப் பண்ணிப்பாங்க, அதற்கப்புறம் தான் ஆட ஆரம்பிப்பாங்க. அதனால் தயவு செய்து நீங்கள் ஒரு 2-3 பால் ஸ்ட்ரோக் வைக்கிறதுல ஒன்றும் ஆக போகிறதில்ல. நீங்கள் இருப்பது பலம். அபிஷேக் சர்மா ஒரு 5 ஓவர் 8 ஓவர் 10 ஓவர் நின்னார் அப்படின்னா ஸ்கோர் வந்து ஒரு 150 ரன்னு போயிடும். அதனால் அவர் எப்பொழுதுமே கொஞ்சம் ஒரு 2-3 பாட்கள் 2-3 பால் பொறுமையாக ஆடணும். யுவராஜ் சிங் எடுத்துக்கோங்க, அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் ஆடுவார். எடுத்த உடனே சுற்றணுங்கிற அவசியம் இல்லை, கொஞ்சம் பொறுமையாக ஆடுவது நல்லது. அபிஷேக் வந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிரடியான ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேன், இந்த உலகத்தையே மிரட்டுறவர். அவரை பார்த்தா எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்குது, அதில்ங்கிற மாற்று கருத்து இல்லை. Abhishek Sharma the permanent opener. இப்போ இந்த இடத்துக்கு சஞ்சு சாம்சனுடைய இடத்த நம்ம ishankishan திருவனந்தபுரத்தில் ஒரு 100 போட்டு அதிரடியாக அடித்து 94 ரன்னில் ஒரு இமாலயா சிக்ஸ் அடித்து 100 போட்டார். தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தினார். 100% அதை எல்லாருமே ஏற்றுக்கொண்டோம். உலகத்திலேயே ஒரு அவனுடைய உணர்வுகள் அந்த உலகமே ஏற்றுக்கொண்டது. அதுதான் அந்த ஒரு 100 போட்ட உடனே திருவனந்தபுரத்தில் இஷான் கிஷானோட இடம், நம்ம சஞ்சு சாம்சனோட இடத்த ishankishan எடுத்துக்கிட்டாரு. நம்ம என்ன நினச்சோன்னா, ஒரு வலதுகை பேட்ஸ்மேன் ஒரு இடதுகை பேட்ஸ்மேன் இருக்கும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நல்ல விஷயந்தான். ஆனாலும் இந்த இடத்துல சஞ்சு சாம்சன் சரியாக விளையாடுவதனால அந்த இடம் இஷான் கிஷானுக்கு போயிருச்சு. இப்போ 2 லெஃப்ட் ஓப்பனர்ஸ், 2 பேருமே லெஃப்ட் ஓப்பனர்ஸாக இருக்கிறாங்க. ishankishan, அதற்கப்புறம் அபிஷேக் சர்மா. இதற்கு அடுத்த கட்ட இடத்துல இப்போ திலக் வர்மா இன்ஜூர்டில் இருந்ததுனால இங்கே ஒரு வாய்ப்புகள் வந்து ஒரு இடம் வந்து இருந்துச்சு. அந்த இடம் எந்த இடம் அப்படின்னு சொல்லும்போது தான் இந்த இடம் என்பது ishankishan திலக் வர்மாவுடைய இடத்துக்கு தான் வந்தார். அதுதான் உண்மை. ஆனால் இங்கே தொடர்ந்து தொடர் சொதப்பல்கள், தொடர்ந்து சொற்ப ரன்களில் அவுட் ஆகி வெளியில் போனதுனால சஞ்சு சாம்சன் ஓப்பனராக இருந்து தூக்கப்பட்டு அணியிலிருந்து தூக்கி வீசப்படுறாரு. அந்த இடத்துக்கு ishankishan வந்ததுனால Tilak Varma back to injured. அவர் இன்ஜூர்ட்ல இருந்து மீண்டும் உள்ளே வராரு. அப்போ திலக் வர்மா அந்த இடத்துக்கு வந்துடுவார். திலக் வர்மா அடுத்து தேர்ட் டவுனில் இறங்கும்போது, அடுத்த ஒன் டவுனில் இறங்கும்போது, அதற்கு அடுத்து திலக் வர்மாவுக்கு அடுத்து சூரியகுமார் யாதவ் இறங்குவார். சூரியகுமார் யாதவுக்கு அப்புறம் ஹார்திக் பாண்டியா இறங்குவார். இப்போ ஹார்திக் பாண்டியா இறங்குனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சிவம் துபே வருவார். சிவம் துபேக்கு அப்புறம் ரிங்கு சிங் வருவார். ரிங்கு சிங்குக்கு அப்புறம் அக்ஷர் பட்டேல் வருவார். இப்போ இந்த அணியை பொறுத்த வரைக்கும் அக்ஷர் பட்டேல் அப்படிங்கிறது ரொம்ப மிக முக்கியமான ஒன்று. வணக்கம் சகோ, நம்ம இன்னொரு முறை பேசுவோம். நான் கொஞ்சம் வேலையை கிளம்பிட்டு இருக்கிறேன், அதனால் என்னோட இதை முடிச்சுட்டு நான் போயிடுறேன். இன்னொரு இன்னைக்கு இரவு கூட இதை பற்றி நம்ம பேசுவோம், நீ நிச்சயமாக பேசுவோம். இதில் இன்னொரு தேர்வு அப்படிங்கிறது அக்ஷர் பட்டேலினுடைய தேர்வு. இப்போ இதில் கிட்டத்தட்ட 8 பேட்ஸ்மேன் இருக்கிறாங்க. 8 பேட்ஸ்மேன் நல்ல ஃபார்மில் நல்லா இருக்காங்க. இதில் வந்து ஒரு the perfect all-rounders அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ரிங்கு சிங்கும் ஓரளவு ஆல்ரவுண்டர் தான், அவரும் ஓரளவு ஸ்பின் ஓவர்லாம் போடுவார். அதுக்கப்புறம் நீங்கள் சிவம் துபே ஓவர் போடுறாரு. The perfect allrounder அப்படின்னு சொல்லும்போது ஹர்திக் பாண்டியா ஒரு பர்ஃபெக்ட் ஆல்ரவுண்டராக இருக்கார். கிட்டத்தட்ட இதில் அக்ஷர் பட்டேல் நல்ல ஒரு ஆல்ரவுண்டரு. இப்போ எடுக்கும்போது 8 பேட்ஸ்மேன் இருக்கிறாங்க. வருண் சக்கரவர்த்தி ஒரு ஸ்பின்னராக இருக்கிறாரு. அதற்கப்புறம் 2 ஃபாஸ்ட் பவுலர்ஸு. இப்போ அக்ஷர் பட்டேல் ஒரு ஸ்பின்னர், 2 ஸ்பின்னர் அக்ஷர் பட்டேல், அதற்கப்புறம் வருண் சக்கரவர்த்தி, அதை அடுத்து 2 பேர் அர்ஷ்தீப் சிங்கும் பும்ராவும். இப்போ இந்த 2 பேர் ஃபாஸ்ட் பவுலர்ஸ், 2 ஸ்பின்னர்ஸ். இப்போ இந்த 2 ஸ்பின்னர்ஸ்னால் 2 பேருமே ரொம்ப மெயினான ஸ்பின்னர்ஸ், அதாவது ஸ்பின் ஆல்ரவுண்டர்ஸ். இப்போ இதுக்கப்புறம் சிவம் துபே இடையில பார்ட் டைம் பவுலராக உள்ளே வருவார். ஹார்திக் பாண்டியா மெயின் பவுலராக இருப்பார். கிட்டத்தட்ட அப்போ 3 ஃபாஸ்ட் பவுலர் இருக்கிறாங்க. 3 ஃபாஸ்ட் பவுலர் இருக்கிறாங்க. ஸ்பின்னர்ஸ் 3 3, ஒரு மீடியம் ஃபாஸ்ட்டு, சிவம் துபே ஒரு மீடியம் ஃபாஸ்ட்டில் வராரு. அதற்கப்புறம் இங்கே பர்ஃபெக்டான ஸ்பின்னர்ஸ் 2 பேர் இருக்கிறாங்க. அதற்கப்புறம் பார்ட் டைம் ஸ்பின்னர்ஸும் உள்ளே இருக்கிறாங்க. அதற்கு அடுத்த கட்டமாக நீங்கள் இவங்க 2 பேர் சூரியகுமார் யாதவ் the perfect பேட்ஸ்மேனாக இருப்பார், அபிஷேக் சர்மா the perfect பேட்ஸ்மேனாக இருப்பார். இப்போ இந்த டீம் உண்மையிலேயே ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு டீம். இதுதான் ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான டீமு.
பாகிஸ்தானு பாய்காட் பண்ண மாட்டாங்க. அது வந்து சும்மா அல்வா கொடுக்குற வேலை. அவங்க எப்போதுமே இந்தியாவுக்கு பயம். இந்த முறையும் தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னா ஒட்டுமொத்தமாக அந்த டீமை அந்த நாடும் கழிவு கழுவி ஊற்றுங்கிற பயம். அதனால தான் அவங்க பாய்காட் அப்படின்னு மிரட்டிகிட்டு இருந்தாங்க. இவனுங்களை யாருங்க ஊர் உலகத்துக்கெல்லாம் இவன் தான் குண்டு வச்சுக்கிட்டு இருக்கிறான், இவனை யார் வந்து குண்டு வைக்க போகிறான்? அதனால இவனுங்களும் பங்களாதேஷ்காரன் அவன் தலையில் அவனே மண்ணள்ளி போட்டுக்கிட்டான். பங்களாதேஷ்காரன் கொடுத்த பில்டப்பு ரொம்ப அதிகம்தான், அது அளவுக்கு மீறி அதிகம். பங்களாதேஷை வளர்த்து விட்டது இந்தியா தான், ஆப்கானிஸ்தானை வளர்த்து விட்டது இந்தியா தான், பாகிஸ்தானை வளர்த்து விட்டது இந்தியா தான். அப்போது இதெல்லாம் வளர்த்து விட்டுருந்தாலும் இன்றைய காலங்களில் தொடர்ந்து கிட்டத்தட்ட நீங்கள் இப்போ ஒரு இந்த வேர்ல்ட் கப் சீசன் T20 ஆரம்பித்து இது வரைக்கும் ஒரே ஒரு ஆட்டத்தில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்கிறாங்க பாகிஸ்தான். இது வரைக்கும் ஜெயிச்சதே கிடையாது. அதனால் ஒட்டுமொத்தமாக அதை அந்த நாடும் ஏற்றுக்கொள்வதில்லை. வாய்ச்சவடாடு பேசி இவனுங்கெல்லாம் நாங்கள் இப்படி அப்படி இப்படி அடிப்போம் அப்படி அடிப்போம், பும்ரா பதில் 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடிப்போம், இதெல்லாம் பேசி வாயாலே அழிஞ்சானுங்க. இந்த முறையும் அவங்க ஒரு அது பாகிஸ்தான் செஞ்சது ஒரு பெரிய நாடகம். இந்த நாடகத்தை அவங்க பாய்காட் பண்ணி நாங்கள் வராமல் பண்ணிடுவோம் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனால் இதோட ஐசிசி தடை பண்ணுச்சுன்னா அதோடு அவங்களுக்கு சோலி முடிஞ்சிடும். அதனால் என்ன பண்ணிட்டானுங்க, பயந்து மீண்டும் அப்பா சாமி நாங்கள் எப்படி உள்ளே வந்துடுறோம் அப்படின்னு வந்துட்டான். அது ஒரு மிரட்டல், அவ்வளவுதான். ஆனால் அது செய்ய முடியாது. ஆனால் இதே மிரட்டலை கொடுத்த பங்களாதேஷ் கடைசியாக வீரர்களை நாங்கள் விளையாட போகிறோம் நாங்கள் விளையாட போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் அவனுங்களும் அவனுங்க தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிட்டானுங்க. இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆகவே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நல்ல ஆல்ரவுண்டர் இல்லை அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நம்ம தான் வந்து அதாவது கண்கட்டா சூரிய நமஸ்காரம் சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆகவே இந்த ஒரு T20 ஸ்குவாடை பொறுத்த வரைக்கும் ரொம்ப த பர்ஃபெக்டான ஒரு T20 squad. இதுக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு ஒரு T20 அமையாது. இந்த T20 வந்து ரொம்ப வந்து ஒரு இந்தியன் டீம்னா இந்த வேர்ல்டை மிரட்டுற அளவுக்கு ஒரு one of the dangerous team அப்படின்னு இந்த டீமை சொல்லலாம். உண்மையிலேயே 100% இந்த டீம் தான் சரியான டீமு, சரியான செலெக்ஷன். உங்களுக்கு இந்த உலகக்கோப்பையை வெல்வதற்கான வாழ்த்துக்கள். நன்றி.